அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நான் சொல்ல போகிற டாபிக் என்ன அப்படின்னா, திக்ரு செய்யும் உள்ளம், திக்ரு செய்யாத உள்ளம். திக்ரு செய்யும் உள்ளம் அப்படின்றது ஒளிமயமானதாகவும் சுத்தமானதாகவும் இருக்கும். உதாரணமாக நம்மளோட வீடை நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதை பார்க்க எப்படி நல்ல நிலையில் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து திக்ரு செலவாத் செய்யும்போது நம்மோட உள்ளமும் நல்ல நிலையில் இருக்கும். திக்ரு செய்யாத உள்ளம் அப்படின்றது அழுக்கானதாகவும் இருட்டானதாகவும் இருக்கும். உதாரணமாக இப்போ நம்மளோட கிச்சனை நம்ம சுத்தம் செய்யலை அப்படின்னு சொன்னால் அது எப்படி அழுக்கான நிலையில் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம அல்லாஹ் நினைவு கூறாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால், திக்ரு செலவாத் செய்யலை அப்படின்னு சொன்னால் நம்மளோட உள்ளமும் அழுக்கானதாக இருக்கும். உங்களுக்கு எந்த உள்ளம் வேணும்? இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்குமே திக்ரு செய்யும் உள்ளம் தான் வேணும். அதனால் இனி வரும் காலமாவது நம்ம அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூர்ந்து திக்ரு செலவாத் செய்து நம்மோட உள்ளத்தையும் திக்ரு செய்யும் உள்ளமாக மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.